வாழைக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தவா ரோஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழைக்காவை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லாமே ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, கரம் மசாலா, 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 1/2 லெமன் போல் ஜூஸாக எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயில் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கணும். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்திங்கனாலே போதும். 2-3 வாட்டி போல் நல்லா திருப்பி விட்டுக்கணும். அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே பக்காவாக இருக்கும். கிட்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.